மீனராசி மீனராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த மீனராசியில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ராகு வந்து உங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. சனி இப்போ ராசி. இதனால் உங்களுக்கு சிலரிடம் பகை உணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உங்கள் பேரில் பகை உணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Sixty eighty percent eighty percent கொடுக்கக்கூடிய நற்பலன்களை கொடுக்குற கேதுவுக்கு நீங்கள் மேலும் வலு சேர்க்கணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விஷயம் உங்களுக்கு மனசில் வந்து ஒரு விதமான தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். மனசில் தைரியத்தை கொடுத்து உங்களை எந்த விஷயம்லாம் கெடுத்ததோ அந்த விஷயத்துலேருந்து ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மீனராசி மீனராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த மீனராசியில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ராகு வந்து உங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. சனி இப்போ ராசிக்குள்ளே வந்திருக்காரு. கேது வந்து ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல விஷயம். இது எப்போ நடக்கிறது சார் அப்படின்னு கேட்டேன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி. ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாரு. இது எத்தனை நாள் அங்கே இருப்பார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் ராகு கேது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்க போகிறாங்க. கேது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளுக்கு உங்கள் மீது வெறுப்பு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். எதிரிகள் உங்களை உங்களை விட்டு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பை கேது ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு உங்களுக்கு வந்து சில சிக்கலை ஏற்படுத்தியிருப்பார். அதாவது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மன சஞ்சலத்தம் சஞ்சலம் சார்ந்த விஷயங்களிலும் ராகு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பார். நிம்மதியற்ற தூக்கத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் காரணமாக இருப்பார். ராசிக்குள்ள சனி வந்திருக்காரு. அதனால் உங்களுக்கு இப்போது இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெருங்கிய நண்பனாக இருந்த அல்லது நெருங்கிய உறவில் இருந்த சில நபர்கள் உங்களை விட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டே விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால் உங்களுக்கு சிலரிடம் பகை உணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு உங்கள் பேரில் பகை உணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேது உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுப்பாருன்னு சொன்னேன். கேது ஒரு விஷயத்தில் நல்லது பண்ணுவார். ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ ரீதியான செலவுகளுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் உடம்புல வியாதி இருக்குது அப்படின்னா அந்த வியாதிக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லது தான் பண்ணும். அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை கெடுக்கக்கூடிய வகையில் ராகு செயல்படுவார், செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு தேவையில்லாத அவப்பெயரை ஏற்படுத்துவார். குரு மட்டும்தாங்க சப்போர்ட் பண்ணுவார். குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ராகு அங்கே இருப்பார். ராகுவுக்கு தன் பார்வையை கொடுப்பார். இதனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ராகுவால் ஏற்படுகின்ற அவமரியாதைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் குரு வந்து மே மாதம் May May two thousand twenty six உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகும்பொழுது உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா குரு பார்வையில் சனி வந்துடுவார். குரு பார்வையில் சனி வந்தாலே நல்லது தான் நடக்கும். இதில் நடுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லேயும் குரு பார்வையில் சனி இருப்பார். அதுக்கப்புறம் டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து மறுபடியும் ராகுவுக்கு குரு பார்வை கிடைச்சிரும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த வருஷம், அதாவது two thousand twenty five to twenty six வரைக்கும் குரு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருக்கார். குரு உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு நன்மைகளை ஏற்படுத்துவார். இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துல மறைவார். அந்த சமயத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும். அது அதுக்கு இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம், அதுக்கு இப்போ கவலைப்பட வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் உறவுகளிடமிருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டுட்டு வேறு ஊரில் போய் ஸ்டே பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் போய் ஸ்டே பண்ணுவாங்க, சன்னியாச வாழ்க்கை எடுத்துக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த ராகு. ராகு உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதே சமயம் சனிக்கு ஈக்குவலண்ட்டான கெடுபலனை ராகு கொடுக்குறார். ஆக்சுவலாக சனி கொடுக்க வேண்டிய கெடுபலனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது இந்த ராகு. அதனால் உங்களுக்கு பகை உணர்ச்சி ஏற்படும், உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் ராகுவும் சனியும் உங்களுக்கு காரணமாக இருப்பாங்க. சனி உங்களை தப்பாக முடிவெடுக்க வைப்பார், அதுக்கு நஷ்டத்தை ராகு கொடுப்பார். அதனால் உங்களுக்கு தூக்கம் கெடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால் ஃபாரின் போயிடணும். கடல் கடந்து தாண்டி போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை பெருசாக இருக்காது. அதாவது இதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படியே ரெடியூஸ் ஆகிடும். ஆனால் எல்லாருக்கும் போக முடியுமா? போக முடியாது. உங்களுக்கு உங்களை இந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால சில பேருக்கு ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல ராகுவோ சனியோ இருந்தால் கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். சார் நான் ஆல்ரெடி ஃபாரினில் தான் சார் இருக்கேன், நான் வந்து கனடாவில் இருக்கேன், ஜெர்மனியில் இருக்கேன், யூகேல இருக்கேன் அப்படின்னா அவர்களுக்கு மீண்டும் தாயகம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான் கிளப்பி விட்டுட்டு போயிருப்பீங்க. அதுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்துட்டு போவீங்க. இதனால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். அனாவசியமான பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு ராகு காரணமாக இருப்பார். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக செலவுகள் ஏற்படும். நீங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு அனாவசிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த சமயத்தில் ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபாரின் தொடர்பான கம்பெனிஸில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மேலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிசம்பர் வரைக்கும் ராகு உங்களுக்கு எப் எந்த அளவுக்கு கெடுதல் கொடுக்குறாரோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக சப்போர்ட் யார் கொடுக்குறாருன்னா கேது கொடுக்க போகிறார். கேது எப்படி கொடுப்பார்னா உங்களுக்கு மனசில் வந்து ஒரு விதமான தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். மனசில் தைரியத்தை கொடுத்து உங்களை எந்த விஷயம்லாம் கெடுத்ததோ அந்த விஷயத்துலேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து, ஆரோக்கிய தொல்லையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனிக்கு அவ்வளோ சாரி மீனராசிக்கு அவ்வளவு சாதகமான பலன்கள் இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு கேது சப்போர்ட் பண்ணாலும் குருவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேக் சீட்டுக்கு வாங்க. உங்களுடைய மனைவியையோ இல்லை உங்கள் மகளையோ இல்லை உங்கள் மகனையோ முன்னாடி உக்காத்த வச்சு அவங்கள பழக்கப்படுத்துங்க. அப்படி பழக்கப்படுத்துவதன் மூலமாக உங்கள் மீது இருக்கும் கரை விலகுவதற்கு, மறையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், கழுத்து சார்ந்த இந்த இந்த ஏரியா, இந்த தலையிலேருந்து இந்த கழுத்து வரைக்கும் இந்த ஏரியாவில் பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ உதவிகள் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு தூக்கம் கெடணும், நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும், இடமாற்றம் ஏற்படணும். இதெல்லாம் சார் எல்லாமே நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா நல்லது இருந்தால் சொல்ல போகிறோம், இல்லைன்னா உங்களை பாலிஷ் பண்ணி ஏமாத்துறதுக்கு நான் தயார்படுத்த நான் தயாராக இல்லை. உங்களை தயார்படுத்துறது தான் என்னோடய வேலையை. எப்படி ஸ்கூல் டீச்சர் வந்து ஒரு எக்ஸாம் எக்ஸாமுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க. விடிகாலம்பரை நாலரை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படி, நான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் படினா எதுக்கு? அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? அவங்க படிக்க சொல்கிறாங்கன்னா இந்த குழந்தைங்க நல்லா படித்தா அவங்களுக்கு நல்ல பேர் வரும், அவ்வளோதான் வரும், வேறு எதுவும் வராது. அடுத்த வருஷமும் திருப்பி அதே ஸ்கூல் டீச்சர் அதே பத்தாவது தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த பசங்க படித்து மேலே போயிட்டு ஏன் சுந்தர் பிச்சை மாதிரி ஒரு பெரிய பதவியில் போய் உட்காரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டீச்சர் என்ன வேலை பண்ணுறாங்களோ அதே தான் இப்போ நான் வேலை பண்ணிகிட்ருக்கேன். உங்களை கஷ்டப்படுத்துறது என்னோடய வேலை கிடையாது. ஆனால் நான் கஷ்டம்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி சொல்வதன் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுவதிலிருந்து தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சொல்வது என் கடமையாக இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் சுமாரான பலன்களை கொடுப்பார். Balance forty to fifty percent கஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் கேது வந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ அப்போ நம்ம கேதுவை வந்து நம்ம இன்னும் நல்லா தூக்கி கொடுத்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, இந்த ராகுவுனையோட பாதிப்பு உங்களுக்கு பெருசாக கஷ்டத்தை கொடுக்காம உங்களை பாதுகாத்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இதுக்கு எப்படி பண்ண எப்படிப்பட்ட பரிகாரங்கள் பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களால் அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லை, அடுத்தவங்களால் உங்களுக்கு அவமானம், உங்களுக்கு மனவிரயம், பணவிரயம், பொருள் விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதனால் குடும்ப தலைவிகளாகட்டும், படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், குடும்ப உறவுகளிடம் சற்று நிதானத்துடன் பேசுவது நல்லது. இந்த sixty eighty percent eighty percent கொடுக்கக்கூடிய நற்பலன்களை கொடுக்குற கேதுவுக்கு நீங்கள் மேலும் வலு சேர்க்கணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து துர்கா சப்தஸ்லோகி படிக்கணும். துர்கா சப்தஸ்லோகியை படிக்கிறது ரெண்டு விஷயத்தை கொடுக்கும். ஒன்று, கேதுவால் வரும் நல்ல பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ராகுவால் வரக்கூடிய கஷ்டங்களை குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த ரா துர்கா சப்தஸ்லோகியை சொல்லி வருவது நல்லது. துர்கை வழிபாடு செய்வது விசேஷம். நீங்கள் துர்கா சப்தஸ்லோகியை வீட்டில் சொன்னால் பரவாயில்லையான்னு கேட்டால், கோயிலுக்கு போக முடியாதவங்க, துர்கை சன்னதிக்கு போக முடியாதவங்க வீட்டில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு நேரம் இருக்குது, என்னால் போக முடியும், ஆனால் எனக்கு சோம்பேறித்தனம்னா தயவு செஞ்சு துர்கா துர்கை சன்னதிக்கு போயிட்டு அங்கே உக்காந்துட்டு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் நீங்கள் கோயிலுக்கு போய் துர்கை ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. துர்கா சப்தஸ்லோக்கியை துர்கை சந்நிதியில் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு துர்கையின் அருள் கிடைக்கும். இதை தவிர நீங்கள் செய்ய வேண்டிய மற்றொரு பரிகாரம், உங்கள் எதிரிகளிடமிருந்து எப்படி வந்து மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனனோட குதிரைக்கு வந்து நீர் கொடுக்கணும், தண்ணி கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றி அவங்கள சுற்றி அர்ஜுனனுக்கும் அந்த குதிரைக்கும் சுற்றி வந்து அம்பு அம்பாலேயே வந்து மதில் சுவர் எழுப்பியிருப்பார். அந்த இடத்துல அந்த கிருஷ்ணர் வந்து அந்த இடத்துல அந்த குதிரைக்கு தண்ணீர் கொடுப்பார். அர்ஜுனை வெளியிலேருந்து சண்டை போட்டுட்டு இருப்பார். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களை சுற்றி அரணமைத்து உங்களை பாதுகாப்பதற்கு, உங்களுக்காக உங்களுடைய கஷ்டத்தை தான் தாங்கிக் கொள்வதற்காக அந்த சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வாருங்கள். கஷ்டங்களிலிருந்து விடுபடுவீர்கள், நன்மைகள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளும் உபாயத்தை அந்த துர்க்கையும் சக்கரத்தாழ்வாரும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.